Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா தஹிவாலா channa masala. அது அப்படின்னா இந்த வந்து தயிர் சேர்த்து channa masala பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், channa masala பார்த்தாலே தெரியுது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட வந்து உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, அது மாதிரி சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த channa masala. அன்றைக்கி வந்து பூரி தான் பண்ணேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நாம் அந்த தஹிவாலா channa masala பண்ணுறதுக்காக வந்து நான் அரை கப்பு கொண்டக்கடலை நேற்று ராத்திரி ஊற வச்சுருந்தேன். பின்ன காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் இது பண்ண போகிறேன். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சாறு விசில் வைக்கும்போது நல்லா வெந்து கிடச்சிரும். அடுத்ததாக நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலைக்கு பதில் உங்களுக்கு கேஷ்நட் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு கேஷ்நட் சேர்த்தா போதும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் அதையும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, அதையும் சேர்த்துட்டோம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துடலாம். இதில் வந்து நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை சோப் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துடலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டும். இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இப்போ நம்ம தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோமே, அதை இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் மீடியம் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துட்றேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திருப்பி இதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்க்கலாம். டோட்டலாக நாம் வந்து அரைச்சி வச்சுருந்தோம், அதில் கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்துருந்தோம். அதனால் நான் வந்து இப்போ ஒரு முக்கால் கப்பு கிட்ட சேர்த்துருக்கிறேன். இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இருக்கட்டும். இது கூட நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த கொண்டக்கடலை வேக வைக்கும்போதே நாம் உப்பு சேர்த்து வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ அப்படி சேர்க்கலை, நான் உப்பு சேர்க்குறேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலாக கொதிக்குது. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நம்ம சேர்த்தது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நாம் இப்போ வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சாறு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து முந்தா நாள் ராத்திரியே ஊற வச்சுருந்தோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அந்த தண்ணியோடய அதில் சேர்த்துட்டேன். சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் வேணுங்க, ஒரு கால் டீஸ்பூன் கூட கம்மியாக போதும். இப்போ அதையும் சேர்த்துட்டேன். திருப்பியும் வந்து சால்ட்டு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது. சால்ட் வந்து கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ மூடி வச்சு இதே மாதிரி ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
பாருங்கள், ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. நம்ம கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாமே சேர்ந்து நம்ம கொண்டக்கடலை போட்டது, அதே மாதிரி அரைச்சி ஊற்றுனது எல்லாமே சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதில் லாஸ்ட்டில் வந்து நாம் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்க்கலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்து கிளறிடலாம். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம அருமையான கொண்டக்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம தஹிவாலா கொண்டக்கடலை மசாலா, தஹிவாலானா தயிர் சேர்த்து பண்ணக்கூடியது. இந்த தயிர் சேர்த்து பண்ண கொண்டக்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.